வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து DEUTZ FAHR Agromaxx 4050E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தெழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த DEUTZ FAHR Agromaxx 4050E tractor பார்த்தீங்கன்னா தயாரிப்பு வந்து 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து 2020இல் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனரில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு என்ன சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த DEUTZ FAHR Agromaxx 4050E டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களையுமே தற்போதைக்கு நல்ல நிலையில தான் பட்டனோட இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிக்க பார்த்துக்குங்க. எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில இருந்துட்டு கூடிய டிராக்டருங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய DEUTZ FAHR Agromaxx டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த DEUTZ FAHR Agromaxx tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த DEUTZ FAHR 4050 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நிகழே விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.